இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினுடைய ஒரு விஞ்ஞானி டாக்டர் வனிதா முத்தையா. இவங்க யார் அப்படின்னா இந்தியாவினுடைய இஸ்ரோவினுடைய சந்திரயான் இரண்டு திட்டத்தினுடைய திட்ட இயக்குனர் இவங்க தான். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு சென்னையில பிறக்கிறாங்க. திருச்சியில பள்ளி படிப்பு முடிக்கிறாங்க. இவங்களுடைய கல்லூரி படிப்பு, அதாவது பொறியியல் பட்ட படிப்பை வந்து சென்னையில இருக்கக்கூடிய சென்னை கிண்டியில இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரியில சென்னை கிண்டி பொறியியல் கல்லூரியில அவங்க பட்டப்படிப்பு முடிக்கிறாங்க. இளம் விஞ்ஞானியாக இந்திய விண்வெளி ஆய்வு மையத்துல சேர்றாங்க. முப்பதுக்கு மேற்பட்ட, அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரோவில் பணியாற்றக்கூடியவங்க தான் இந்த வனிதா முத்தையா அவர்கள். இவங்க குறிப்பா இஸ்ரோவினுடைய பல்வேறு செயற்கைக்கோள் திட்டங்களுக்கு துணை திட்ட இயக்குனராக செயல்பட்டு இருக்கிறாங்க. அது போக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செவ்வாய்க்கோளிற்கு செலுத்தப்பட்ட மங்கள்யான் திட்டத்திலும் இவங்க பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின், இவர் இஸ்ரோவின் முதல் பெண் திட்ட இயக்குனர் என்ற பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா நம்முடைய வனிதா முத்தையா அவர்கள். இது மாதிரி தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல்ல டெட் அண்ட் டிஎன்பிஎஸ்சி போலீஸ் எக்ஸாம்க்கான வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.